Hello everyone, I'm Parthiban, welcomes you to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 9/8/2025. இந்த வீடியோவை ஆஃப்டர்நூன் ஒரு 12 o'clock record பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. உங்களுக்கு ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு 1ல் ஒரு சீட்டு கிடைக்குது அப்படின்னா, அதிலிருந்து நீங்கள் ரெண்டாவது ரவுண்டுக்கு போக விருப்பப்படுறீங்க, ரீஅலாட்மெண்ட்டுக்கு போக விருப்பப்படுறீங்க, அப்கிரடேஷனுக்கு போக விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த தவறை செய்து விடாதீர்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை பதிவு தான். அதுக்கான ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுத்துருக்குறேன். நம்ம சேனலை பிகினிங்கிலிருந்து பார்க்குறவங்க இந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த நேரத்தில் இந்த வீடியோனுடைய முக்கியத்துவத்தை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இதை பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கும் இதை வந்து நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், தெரியப்படுத்துங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1-to-1 counselling guidance தேவைப்படுது, ஆர் 1 or 2 doubts இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது மெயினான விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட் ரவுண்டில் ஆல் இண்டியா கோட்டாவில் உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்குது, நீங்கள் போய் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, அதே போல் ஸ்டேட் கோட்டாலையும் ரவுண்ட் 1ல் உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்குது, திரும்பவும் உங்களுக்கு ரீஅலாட்மெண்ட் வேணும் அப்படின்னா இந்த தவறை செய்து விடாதீர்கள், எச்சரிக்கையாக இருங்கள். என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ லாஸ்ட் இயர் ஒரு கேண்டிடேட்டு ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு சீட் எடுக்கிறாரு, ஓகேங்களா? அவருக்கு அலாட்மெண்ட் கிடச்சிருச்சு. எம்சிசியில் ரவுண்ட் 1ல் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் லிஸ்ட்டு தான் இது. இந்த அலாட்மெண்ட் லிஸ்ட்டை எடுத்துகிட்டு காலேஜில் போய் அவர் ப்ராப்பராக டாக்குமெண்ட்டெல்லாம் கொடுத்து என்ன பண்ணிட்டார், ஜாயின் பண்ணிட்டார். ஜாயின் பண்ண பிறகு இந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணும்போது நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்ன, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விவரங்கள் என்ன அப்படின்னா இதுதான் அது. இப்போது எல்லாம் ஃபில்லப் ஆகிருக்கும். ஆல்ரெடி நீங்கள் வந்து என்டிஏக்கு கொடுத்த தகவல், எம்சிசிக்கு கொடுத்த தகவலினுடைய அடிப்படையில் இந்த ஃபஸ்ட்டு 2 பேஜஸ் அப்படிங்கிறது ஃபில்லப் ஆகிருக்கும். கடைசி பேஜ் மட்டும், கடைசி பேஜில் இருக்கிற இந்த கடைசி லைன் மட்டும் நீங்கள் கொடுக்குற தகவலின் அடிப்படையில் அவங்க ஃபில்லப் பண்ணுவாங்க. சரி, நம்ம சும்மா ஓரலாக தானே சொல்கிறோம், இது வந்து நம்ம சொல்கிறோம், அதுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க, நம்ம அட்மிஷன் போட்டாச்சு, வந்தாச்சு, செகண்ட் ரவுண்டு வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு இந்த ஸ்டூடெண்ட்டும் இந்த பேரண்ட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கல்லூரியிலேருந்து நீங்கள் திரும்பவும் ரெண்டாவது ரவுண்டுக்கு போக விருப்பப்படுறீங்களா, வில்லிங்னஸ் டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணிடுறாங்க, இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. புரியுதுங்களா? நோன்னு சொன்னதுனால அந்த தகவலை அந்த வில்லிங்னஸ் டீட்டெயிலில் நோ அப்படின்னு டைப் பண்ணி எம்சிசிக்கு, அதாவது கல்லூரி சொல்கிறேன், காலேஜ் வந்து எம்சிசிக்கு ஒரு மெயில் போடுறாங்க, அதே போல் என்எம்சிக்கும் ஒரு மெயிலை போட்டுடுறாங்க. ஸோ இந்த மாணவர் ஃபஸ்ட் ரவுண்டில் சீட் எடுத்ததை விட ரெண்டாவது ரவுண்டில் இன்னமும் ஒரு பெட்டரான காலேஜுக்கு அவர் ட்ரை பண்ண முயற்சி பண்ணார். அந்த காலேஜில் வேக்கன்சியும் இருந்தது. இவருடைய மதிப்பெண் இருக்கக்கூடிய அதாவது இந்த மாணவருடைய மதிப்பெண் என்ன இருந்துச்சோ அந்த மதிப்பெண்ணை விட குறைவாகனா ஒரு 1 or 2 mark குறைவாக இருந்த மாணவருக்கு அவர் எதிர்பார்த்த கல்லூரி கிடைச்சது. ஆனால் இந்த மாணவர் வந்து நோ அப்படின்னு போட்டதுனால இவருக்கு சாய்ஸ் ஃபில் பண்ணும்போது சாய்ஸ் ஃபில்லிங் ஆப்ஷன் வந்து இவருக்கு காட்டலை. புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? ஸோ இது எதுக்கு சார் இந்த நேரத்தில் சொல்கிறீங்கன்னா, எப்படியும் இன்னமும் 1 or 2 டேஸில் இன்னமும் ரிவைஸ் பண்ணுவாங்களா ஷெட்யூலுங்கிறது தெரியல, நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினைப்போம். அப்படி ரிவைஸ்டு ஷெட்யூல் எதுவும் இல்லாத பட்சத்தில் ரிசல்ட் வந்து ஆன் டேட்டில், அதாவது நாளை அல்லது நாளை மறுநாள் ரிசல்ட் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த ரிசல்ட்டை எடுத்துட்டு அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டை எடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரிக்கு போவீங்க, அங்கே ஒரிஜினல்ஸ் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்ஸை கொடுப்பீங்க. இதே மாதிரியான தகவல் உங்களுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் டீம்டு யூனிவர்சிட்டியில் கிடைச்சாலோ இல்லை கவர்மெண்ட் காலேஜில் 15% ரிசர்வேஷனில் உங்களுக்கு சீட்டு கிடைச்சாலோ இதே மாதிரியான தகவல் உங்களிடமும் வாங்கப்படும். ஓகேங்களா? இதுதான் அது. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிளர்ராக இருக்குது. ப்ரொவிஷனல் அட்மிஷன் லெட்டர். ஓகேங்களா? Provisional admission letter through MCC counselling. இதில் அந்த மாணவருடைய அனைத்து விவரங்களும் இருக்கிறனால நான் என்ன பண்ணிட்டேன், ஹைட் பண்ணி காமிச்சிட்டேன். ரவுண்ட் நம்பர் 1. ஓகேங்களா? இந்த ரவுண்டு நம்பர் 1ல் அவருக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரியில் போகிறாரு. போய் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த டேட்டாவை அவங்க கேட்குறாங்க. வில்லிங்னஸ் கேட்கும்போது நோ அப்படின்னு வாயில் சொல்லிட்டு வந்துடுறாரு, அவ்வளோதான். இப்போ இவர் சொன்ன தகவலினுடைய அடிப்படையில் தான் காலேஜ் என்ன பண்ணுது, எம்சிசிக்கும் என்எம்சிக்கும் மெயிலை சென்ட் பண்ணுது. இப்போ நோன்னு அவங்க போட்டதுனால ரெண்டாவது ரவுண்டில் அவங்க கலந்துக்க முடியல. ரெண்டாவது ரவுண்டில் அவங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்டில், அந்த மாணவருடைய ஓன் டிஸ்ட்ரிக்டில் அவர் எதிர்பார்த்திருந்த கல்லூரியில் வேக்கன்சி இருந்துச்சு. அவரை அந்த மாணவர் என்ன மதிப்பெண் எடுத்திருந்தாரோ அதே மதிப்பெண் எடுத்திருக்கக்கூடிய மற்ற மாணவர்களுக்கு, இந்த இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற மாணவருக்கு எதிர்பார்த்திருந்த கல்லூரி கிடைக்கல, மற்றவங்களுக்கு கிடைச்சது. ரெண்டாவது ரவுண்டு ரீஅலாட்மெண்ட்டில் ரீஅலாட்மெண்ட் வந்து அவர்னால சாய்ஸ் ஃபில் பண்ண முடியல. காலேஜ்லேயும் போய் கேட்டாங்க. காலேஜில் கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் தான் வந்து வில்லிங்னஸ்க்கு நோன்னு சொல்லியிருக்கிறீங்க, நீங்கள் சொன்னதை வச்சு தான் நாங்கள் மெயில் போட்டிருக்கிறோம், ஸோ ரீஅலாட்மெண்ட் வந்து நீங்கள் போக முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இதை ஏன் இந்த நேரத்தில் இவ்வளவு கிளியராக பொறுமையாக வீடியோ வந்து லென்த்தியாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு புரியணும், எல்லா பெற்றோர்களுக்கும் புரியணும், படித்த மற்றும் படிக்காத பெற்றோர்களுக்கும் புரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம். ஏன்னா கமெண்ட் பாக்ஸில் வீடியோ லென்த்தியாக இருக்குதுங்க சார், கொஞ்சம் குயிக்காக முடிங்க அப்படிங்கிறதெல்லாம் புரியுது. நம்ம வந்து எல்லா பெற்றோரையும் கருத்தில் கொண்டு தான் அனைவருக்கும் இந்த செய்தி போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு தெள்ள தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் ஃபஸ்ட் ரவுண்டில் உங்களுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் சீட்டு கிடைச்சாலும், ரவுண்ட் ஒனில் சீட்டு கிடைச்சாலும், இல்லை ஸ்டேட் கோட்டாவில் ரவுண்ட் ஒனில் சீட்டு கிடைச்சாலும், நீங்கள் வந்து ரவுண்டு டூக்கு நாங்கள் ரீஅலாட்மெண்ட்டுக்கு அப்கிரடேஷனுக்கு போகிறோம். ரெண்டும் ஒன்று தான். ரீஅலாட்மெண்ட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஸ்டேட் கோட்டாவில் சொல்கிறோம், அப்கிரடேஷன் அப்படிங்கிறது ஆல் இண்டியா கோட்டாவில் சொல்கிறோம். அதனால் நீங்கள் ரெண்டாவது ரவுண்டுக்கு திரும்பவும் ரீஅலாட்மெண்ட் வேணும், இதை விட பெட்டரான ஒரு காலேஜுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் ஃபஸ்ட் ரவுண்டில் நீங்கள் சேரக்கூடிய கல்லூரியில் உங்களுடைய விருப்பத்தை வில்லிங்னஸ் டீட்டெயிலை, ஆமாம் நான் போகிறேன், ரெண்டாவது சுற்றில் கலந்து கொள்கிறேன், ரீஅலாட்மெண்ட்டில் கலந்துக்கிறேன் அப்படிங்கிற வில்லிங்னஸை கொடுங்க. ப்ரூஃபை வந்து நான் உங்களுக்கு காமிச்சாச்சு. இந்த மாணவர் நோன் கொடுத்ததுனால அதே கல்லூரியில் தான் இப்போவும் படிச்சுட்டு இருக்காரு. ரெண்டாவது ரவுண்டில் அவர் கலந்துக்க முடியவில்லை. நீங்கள் அந்த தவறை செய்துவிட வேண்டாம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரியான அப்டேட் எதுவும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடச்சிரும். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.